அனைவருக்கும் வணக்கம். குணத்தில் அடிப்படையில் எவ்வாறு ஜோதிடம் பார்ப்பது என்று பார்ப்போம். குணங்கள் மூன்று என்று முதலில் முதல் காணொலிகளில் பார்த்துள்ளோம். ரஜோகுணம், சாத்வீக குணம், தமோ குணம் என்று பார்த்துள்ளோம். ஒருவர் சாத்வீக குணத்தில் பிறந்திருக்கிறார் என்று வைத்துக்கொள்வோம். உதாரணமாக திருவோண நட்சத்திரத்தில் பிறந்துள்ளார் என்று வைத்துக்கொள்வோம். அவருக்கு குரு திசை நடந்தால் அந்த மனிதன் இறைத்தன்மையுடன் நடந்து கொள்வான். அதுபோல் அந்த மனிதனுக்கு சனி திசை நடந்தால் ரஜோகுணத்துடன் நடந்து கொள்வார்கள். அந்த மனிதனுக்கு புதன் திசை நடந்தால் தமோ குணத்துடன் நடந்து கொள்வார்கள். இதையெல்லாம் எவ்வாறு சொல்கிறேன் என்றால், ஒரு மனிதனுடைய குணமும் நடக்கும் தசாபத்தினுடைய குணமும் இரண்டும் சேரும் பொழுது அந்த மனிதனுடன் மூன்றாவது ஒரு குணம் தோன்றும். அந்த குணத்தின் அடிப்படையில் தான் சொல்கிறேன். இதை இன்னும் விரிவாக காண்போம். அதாவது ஒரு மனிதன் பிறந்த நட்சத்திரங்கள் எதுவாக வேணாலும் இருக்கலாம். அதுதான் அவனுடைய குணத்தை சொல்வது. இப்பொழுது பூராட நட்சத்திரத்தை எடுத்துக்கொள்வோம், அல்லது பூரத்தை எடுத்துக்கொள்வோம், அல்லது பரணியை எடுத்துக்கொள்வோம். இந்த நட்சத்திரங்களுடைய குணங்கள் ரஜோகுணமாகும். இந்த ரஜோகுண நட்சத்திரங்களுக்கு நபர்களுக்கு தமோ குணமுள்ள திசைகள் நடந்தால், அதாவது சனி திசையோ ராகு திசையோ கேது திசையோ நடந்தால், இந்த இரண்டு குணங்களும் சேரும் பொழுது அந்த மனிதனுக்கு சாத்விக குணம் மேலோங்கி நிற்கும். இது யான் நான் கண்ட உண்மை. அதுபோல் ஒரு மனிதனுக்கு இது பூர நட்சத்திரத்துக்கு சொல்லிவிட்டேன், இல்லை புராடத்துக்கு எடுத்துக்கொள்ளலாம், அல்லது பரணிக்கு எடுத்துக்கொள்ளலாம். இதுவே கார்த்திகை, உத்திரம், உத்திராடம் இந்த நட்சத்திரங்களில் பிறந்திருந்தால் இதனுடைய குணம் சாத்விக குணமாகும். இந்த சாத்விக குணத்தில் பிறந்த உள்ளவர்களுக்கு சந்திர திசை நடக்கிறது என்று வைத்துக்கொள்வோம். அதாவது சந்திரன் என்பது ரஜோகுணம் உள்ள கிரகத்தினுடைய நட்சத்திரம். இதில் பிறந்திருந்தால் அந்த மனிதனுக்கு சனி, ராகு, கேது இந்த திசைகளுடைய குணங்கள் மேலோங்கி நிற்கும். அதாவது தமோ குணங்கள் மேலோங்கி நிற்கும். அந்த மனிதன் வாழ் தன்னுடைய வாழ்க்கையில் பல பிரச்சனைகளை உருவாக்குவார்கள், தொந்தரவுகளை உருவாக்குவார்கள். காரணம், சனி பிணிக்கு காரகன், ராகு கேது, ராகு மாயை, கேது என்பது அனைத்தையும் வெளியேற்றும் தன்மையாகும். இவ்வாறு குணத்தின் அடிப்படையில் ஒரு ஜாதகத்தை பார்க்கலாம் என்பது என் கருத்தல்ல, முன்னோர்கள் கருத்து. அதை இந்த சிறிய காணொலியாக மிக சுருக்கமாக உங்களுக்கு எடுத்து பகிர்கிறேன். நன்றி, வணக்கம்.